வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. வரக்கூடிய டெட் பேப்பர் ஒன்று ரெண்டுல தமிழ்ல இந்த பத்து பக்கம் படிச்சுட்டு போங்களேன், கன்ஃபார்மா ரெண்டு கேள்விகள் உறுதியா கேட்பாங்க. நீ சொன்னா நம்புனா நம்ப மாட்டேன் அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. நம்ப வேண்டாம். நீங்க என்ன பண்ணுங்க, இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. நான் என்னென்ன பண்ணியிருக்கேன்னு சொல்றேன். சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் நீங்களே கமெண்ட்ல சொல்லுவீங்க, தப்பு, ரெண்டு இல்ல மூணு கேள்விகள் கேட்பாங்க அப்படின்னு சொல்லுவீங்க. பார்க்கலாமா? வாங்க. முக்கியமா நம்ம சேனலுக்கு புதுசா இருந்தா சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அதாவது ஆறாம் வகுப்பு புதிய புத்தகத்துல வேலுநாச்சியார், கல்விக்கண் திறந்தவர், நூலகம் பற்றிய செய்திகள், சிறகின் ஓசை அப்படின்ற சாப்டர்லாம் இருக்கும். இன்னும் ரெண்டு சாப்டர் இருக்கு. அதுல வந்து பாருங்களேன், ஒரு ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நூலகம் நோக்கி அப்படின்ற சாப்டர் எடுத்துக்கிட்டேன். அதுல மிக முக்கியமானது என்னவோ அதை மட்டும் உங்களுக்கு நோட்ஸா கொடுத்துருக்கேன். அதுல இங்க பாருங்களேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டெட் பேப்பர் ஒண்ணுல வந்து பாத்தீங்கன்னா அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் எட்டு தளம் இருக்குது. அதுல தமிழ் நூல் எந்த தளத்துல இருக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்படியே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டெட் பேப்பர் டூல வந்து பாத்தீங்கன்னா கல்வி தொடர்பான நூல்கள் அண்ணா நூற்றாண்டு நூலகத்துல எந்த தளத்துல இருக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் அப்படியே கிட்ட வந்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டெட் பேப்பர் ஒன்னுல இந்த அண்ணா நூற்றாண்டு நூலகம் இருக்குதுல்ல, எட்டு தளங்கள், அதுல ரெண்டாவது தளம், ஆறாவது தளம், ஏழாவது தளம், எட்டாவது தளம், இதெல்லாம் என்னென்ன நூல் இருக்குது அப்படின்றத பொறுத்துக்கிற மாதிரி பொறுத்துற மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ இது எல்லாமே இங்க இந்த கலர் பாக்ஸ்ல இருக்கு. அதாவது தெரிந்தும் தெளிவோம்னு அப்படியே ஒரு முறை படிச்சுங்க, மேபி நம்ம எழுதக்கூடிய எக்ஸாம்ல கண்டிப்பா கேட்டுருவாங்க. ஸோ அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் கீழே வந்தீங்கன்னா அங்கே பாருங்களேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டெட் பேப்பர் டூல வந்து முனைவர் ச ரா அரங்கநாதன் விருது யாருக்கு வழங்கப்படுகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது தெளிந்தும் தெளிவோம்ன்ற ஒரு கலர் பாக்ஸ்ல இருந்து கேட்டிருக்காங்க. ஸோ அப்படியே இன்னும் கொஞ்சம் கீழே வந்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டெட் பேப்பர் ஒன்னுல ஆசியாவின் இரண்டாவது பெரிய நூலகம் உள்ள நாடு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரைட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோதாங்க. ஸோ இவ்வளோதான் டெட் பேப்பர் ஒன்லேயும் டெட் பேப்பர் டூலையும் இந்த ஒரு சாப்டர்லேருந்து கேட்டிருக்காங்க. இதில் நீங்கள் என்னென்னலாம் படிக்கணுமோ அதை மட்டும் அழகாக ஒருங்கிணைச்சு கொடுத்துட்டேன். கடகடகடன்னு ஒரு பத்து நிமிஷத்தில் படிச்சிடலாம், சரிங்களா? அதுக்கப்புறம் சிறகின் ஓசை. டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்களா இருந்தால் சிறகின் ஓசை படிச்சிருக்க மாட்டீங்க, ஏன்னா அது சிலபஸில் இல்லை. ஆனால் அந்த டெட் பேப்பர் ஒன்லையும் டெட் பேப்பர் டூலையும் எப்படிலாம் வளைச்சு வளைச்சு கேட்டிருக்காங்கன்னு பாருங்களேன். இங்கே பாருங்க, இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டெட் பேப்பர் டூவில் கேட்டிருக்காங்க. கூடவே எஸ்ஐ எக்ஸாமில் கேட்டதும் சேர்த்து வச்சிருக்கேன். ஸோ அதை கண்டுக்காதீங்க. அதுக்கப்புறம் இங்கே பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டெட் பேப்பர் டூ, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டெட் பேப்பர் ஒன்று, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டெட் பேப்பர் டூ, இந்த ஒரு கேள்வியை கேட்டு வச்சிருக்காங்க. அப்படியே கீழே வந்தீங்கன்னா ஸோ ஒவ்வொரு லைன்லையும் எழுதி வச்சிருக்கேன். இங்கே பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டெட் பேப்பர் டூவில் கேட்ட கேள்விகள். ஸோ கிட்டத்தட்ட டெட் பேப்பர் டூவில் வந்து ரெண்டு கேள்வியும் டெட் பேப்பர் ஒன்றில் மூணு கேள்வியும் கேட்டிருக்காங்க. ஸோ அந்த கேள்வி கீழே கொடுத்துருக்கேன், இருந்தாலும் அந்த இடத்துலயே அந்த லைன்லேயே வந்து இந்த எக்ஸாமில் கேட்டிருக்காங்கன்னு கொடுத்துருக்கேன். ஏன்னா நம்ம வந்து இதை இப்போ தான் புதுசாக படிக்கிறவங்களா இருக்கும். ஏன்னா டிஎன்பிஎஸ்சியில் அதை படிச்சிருக்க மாட்டீங்களே, அதுக்காக சொல்கிறேன். சரியா? ஸோ அந்த கேட்கப்பட்ட கேள்வியை இங்கே வந்து நான் வித் ஆன்சரோட கொடுத்துருக்கேன். அப்படியே ஒரு முறை பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஓகே. அதுக்கு அடுத்தது கல்வி கண் திறந்தவர், அதுல யாருன்னு பார்த்தீங்கன்னா காமராசரை பத்தி கொடுத்துருப்பாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்டா ஒரு இருபத்தி நாலு பாயிண்ட் இருக்கு, அதை எடுத்திருக்கேன். இது நீங்க டிஎன்பிஎஸ்சிலையும் படிச்சிருப்பீங்கல்ல. ஸோ இதுல வந்து பார்த்தீங்கன்னா இங்க பாருங்களேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டெட் பேப்பர் ஒன்ல காமராசரை கல்வி கண் திறந்த திறந்தவர் என மனதார பாராட்டியவர் யாருப்பா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டெட் பேப்பர் ஒன்லையும் காமராசருக்கு மணிமண்டபம் அமைக்கப்பட்டுள்ள இடம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அது பாருங்க, ஃபைனலாக இது நான் டைப் பண்ண மறந்துட்டேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டெட் பேப்பர் டூல தமிழக அரசு காமராசருக்கு செய்த சிறப்புகளில் ஒன்று எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. நீங்களும் நோட்ஸை படிச்சுட்டு இதுக்கு ஆன்சர் டிக் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போது ரெண்டு டெட் பேப்பர் ஒன்லையும் ஒன்று டெட் பேப்பர் டூலையும் இந்த சாப்டர்ல இருந்து கேட்டிருக்காங்க. சூப்பருங்க. அதுக்கு அடுத்தது சொல்லவே வேணாம், வேலு நாச்சியார். வேலு நாச்சியார் பத்தி அடிக்கடி கொஷின் கேட்பாங்க. ஏன்னா நம்ம புக்லயே வந்து பார்த்தீங்கன்னா விடுதலை போராட்டத்துல கலந்துகிட்ட பெண்மணி பத்தி இவங்க தான் புது புக்கில் இருக்காங்க. கரெக்டா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு எதெல்லாம் படிக்கணுமோ அதை கொஞ்சம் டெப்த்தாக தான் கொடுத்துருக்கேன். ஏன்னா எந்த அளவுக்கு இவங்க இம்பார்ட்டன்ட் அப்படிங்க வந்து பாருங்க, உங்களுக்கே புரியும். இதில் வந்து நான் மற்ற எக்ஸாமில் கேட்ட கொஸ்டின் இருக்குது. இங்கே பாருங்களேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டெட் பேப்பர் டூவில் வேலுநாச்சியார் காலம் ஆயிரத்தி எழுநூத்தி முப்பதுல இருந்து ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஆறு வரைக்கும் வேலுநாச்சியார் சிவகங்கையை மீட்ட ஆண்டு டேஷ் ஆகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்படியே கொஞ்சம் கீழே வந்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டெட் பேப்பர் ஒண்ணுல ஜான்சி ராண் ராணிக்கு முன்பே ஆங்கிலேயரை எதிர்த்து எதிர்த்து வீரப்போர் புரிந்தவர் யாரு அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. சூப்பர், ஈஸியாக தான் இருக்குது கொஸ்டின் இல்லை. அதுக்கப்புறம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டெட் பேப்பர் ஒண்ணுல வேலுநாச்சியார் டேஷ் என்ற வீரமங்கைக்கு நடுக்கல் அமைத்து வணங்கினார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. தோ பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டெட் பேப்பர் டூல ஆங்கிலேயரும் ஆங்கிலேயரிடம் இருந்து சிவகங்கையை மீட்டெடுப்பதற்காக யாருடைய செயலுக்கு தலை வணங்கினார்? ஏ ஐயோ வளரனே, டங்கு ஸ்லிப் ஆகுது வேகமா படிக்கும் போது. சரி, தலை வணங்கியதாக வேலுநாச்சியார் குறிப்பிடப்பட்டார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது எது? டெட் பேப்பர் டூ. சரிங்களா, பொறுமையா படிக்கலாம். சரி படிப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டெட் பேப்பர் ஒன்றுல வேலுநாச்சியாரின் அமைச்சர் டேஷ் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்படியே வந்தீங்கன்னா அங்கே பாருங்களேன், சுற்றி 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 டெட் பேப்பர் ஒன்று டெட் பேப்பர் டூன்னு மாற்றி மாற்றி கேட்டிருக்காங்க. சில கேள்வி விட்டுருப்பேன், அந்த கேள்விலாம் அப்படியே ஒரிஜினல் கேள்வியை கொடுத்து வச்சிருக்கேன், ஒரு முறை பார்த்துக்கோங்க. ஸோ அப்போ கண்டிப்பாக வேலுநாச்சியார்லேருந்து ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. எப்பா இமானாரமாக பார்த்துட்டோம், நாலு தலைப்பு பார்த்து முடிச்சாச்சு. நாலு தலைப்புலையுமே மாறி மாறி டெட் பேப்பர் ஒன்றுலையும் டெட் பேப்பர் டூலையும் கேட்டால் எத்தனை கேள்வி கேட்கறது? சரி, அப்படியே ஒளி பிறந்தது அப்படின்னு ஒரு சாப்டர் இருக்கும். இதில் வந்து நம்ம ஐயா அப்துல் கலாம் பற்றி கொடுத்து வச்சிருப்பாங்க. ஸோ இதுல இருந்து எப்படி கேட்டிருக்காங்கன்னு பார்க்கலாம் வாங்க. இது பாருங்களேன், ஒன்றும் இல்லை, டெ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டெட் பேப்பர் டூங்க, டூ இல்லை, எஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டெட் பேப்பர் டூ. அதில் என்ன கேட்டிருக்காங்கன்னா, விளக்குகள் பல தந்த ஒளி, லைட்ஸ் ஃப்ரம் மெனி லேம்ப்ஸ், என் என் இல்லை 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 ஆமாம் என்னும் நூலை தனக்கு மிகவும் பிடித்த பிடித்தது என்று கூறியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. அவர் அப்துல் கலாம் தான். அதுக்கப்புறம் இதே எக்ஸாம்ல வந்து பார்த்தீங்கன்னா, விளக்குகள் பல தந்த ஒளி என்ற நூலை எழுதியவர் யாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டெட் பேப்பர் டூல முன்னாள் குடியரசுத் தலைவர் ஏ பி ஜே அப்துல் கலாம் அவர்கள் தனக்கு அறிவு, தன்னம்பிக்கை, மகிழ்ச்சி ஆகியவை மூன்றையும் பெற்று தந்த நூல் குறிப்பிடப்படுவது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுவும் அதே ஆன்சர் தான். ஸோ மூணு எக்ஸாம்ல டெட் பேப்பர் டூல கேட்டிருக்காங்க, டெட் பேப்பர் ஒன்னுலையும் கேட்டிருக்காங்க. அந்த கொஸ்டின் நான் ஆன்லைன் டெஸ்ட்ல கொடுக்குறேன், இதில் அப்டேட் பண்ண காணும். ஓகே ஓகே அப்போ இதுலேயும் ஒரு கொஸ்டின் ரெடி. அதுக்கு அடுத்தது கிழவனும் கடலும் அப்படின்ற சாப்டர். இது ஒரு பெரிய சாப்டர் இல்லை, வெறும் நாலு லைன் பச்சா போதும். முக்கியமா இந்த நூலை எழுதுவர் யாரு, எந்த ஆண்டு நோபல் பிரைஸ் வந்தது, இது ரெண்டும் படிச்சா போதும். இருந்தாலும் இதோட கதையோட கதாநாயகன் யாருன்னு ஒரு நாலு பாயிண்ட் கொடுத்துருக்கேன், அதை படிச்சுக்கோங்க. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டெட் பேப்பர் டூல வந்து கிழவனும் கடலும் என்ற நூலின் ஆசிரியர் யாரு அப்படின்னு கேட்டிருப்பாங்க. ஆன்சர் தட்டி விட்டுருங்க. அதுக்கு அடுத்தது ஃபைனலா சும்மா லாய்க்கு இதையும் படிச்சுங்க. என்ன டாபிக்னா, மனம் கவர்ந்த மாமல்லபுரம் அப்படின்னு இருக்கும். அதை அப்படியே கட கட கடன்னு ஒரு முறை அப்படி படிச்சிடுங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டெட் பேப்பர் டூல மாமல்லபுரத்தில் இடம்பெறாத இடங்களை தேர்வு செய்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. ரைட்டுப்பா. இப்ப சொல்லுங்க, இந்த பத்து பக்கம் மொத்தம் பதினாறு பக்கம் ப்ரூஃப் தான் நிறைய இருக்குது, நோட்ஸ் ஒன்றும் கிடையாது. உக்காந்து படித்தா ஒரு ஒரு மணி நேரம் போதும். இந்த நோட்ஸ் அசால்ட்டாக படிச்சு அப்படி தூக்கி போட்டுடலாம். ஆனால் இப்போ கேளுங்க, இப்போ சொல்லுங்க, எத்தனை கேள்வி வரும்? மினிமம் ரெண்டு கேள்வி வரும், சரிங்களா? ஷுவராக வரும். அழகாக படிச்சுங்க. இதுக்கு நம்ம ஆன்லைன் டெஸ்ட்டு கொடுத்துட்டு வரோம். ஆமாம், சிக்ஸ்த்து புக்கு வந்து அவ்வளோ இம்பார்ட்டனா அப்படின்னு கேட்டால் டெட் பேப்பர் ஒன்றுக்கும் டூக்கும் சிக்ஸ்த்து புக்லேருந்து கண்டிப்பாக அஞ்சுக்கு மேற்பட்ட கேள்வி வரும். ஓகேவா? அஞ்சுக்கு மேற்பட்ட கேள்வியில கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தலைப்புகளில் ரெண்டு கொஸ்டினாவது கேட்க நிறையவே வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? மினிமம் ஒன்று வந்தாலும் நமக்கு பெஸ்ட்டு தாங்க. ஏன்னா பத்து பக்கம் ஒரு நேரம் கூட தேவையில்லை, ரொம்ப ஈஸியானது. எதுவும் கஷ்டமா பாடலோ சொல் பொருளோ இலக்கண குறிப்போவா இருக்குதா? ஒன்றும் கிடையாது, கடகடன்னு படிச்சிடலாம். சரிங்களா? ஸோ இதை படித்து முடிச்சிட்டா ரெண்டு கொஸ்டின் கன்ஃபார்மாக வரும். ஓகே, புரியுதுங்களா? சூப்பருங்க. ஸோ இதே மாதிரி நம்ம என்ன பண்ண போறோம்னா ஒவ்வொரு புக்லேயும் மிக மிக முக்கியமானது எளிமையாக படிக்கக்கூடியதெல்லாம் ஒருங்கிணைச்சு தான் நம்ம நோட்ஸாக கொடுக்க போகிறோம். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், புதுசாக இருக்கிறவங்க சப்ஸ்கிரைபிள் பண்ணிட்டு பக்கத்துலேயே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளை செலக்ட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். முதல்ல டவுன்லோட் பண்ணி முதல்ல படிச்சிடலாம். சரிங்களா? ரைட்டு. இது இந்த நோட்ஸ் எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் வாங்க, Telegram குரூப்புக்கு ரெண்டு லிங்க் இருக்கும். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. ஏன்னா நம்ம டெஸ்ட்டு நோட்ஸ் எல்லாம் இதில் தான் கொடுத்துட்டு வரோம். நம்ம பொது தமிழ் டெஸ்ட் பேட்ச் நடத்திட்டு இருக்கோம். ஆனால் யாருக்குமே தெரியாது. ஏன் எனக்கே தெரியாது. குரூப்பில் வரும்போது தான் பாரு டெஸ்ட் பேட்ச்லாம் போடுறாங்கன்னு எனக்கே தெரியுது. அந்த அளவுக்கு சீக்கிரட்டாக டெஸ்ட் நடத்துகிறாங்க. ஸோ நீங்கள் அந்த டெஸ்ட்லாம் அட்டன் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸோ Telegram குரூப் ரெண்டு குரூப் இருக்குது, அதில் ஏதாவது ஒன்றில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படியே கொஞ்சம் கீழே வந்தீங்கன்னா PDF PDF அப்படின்னு இருக்கும். அங்கே ஒரு லிங்க் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் போனால் ஒன்றும் பெருசாலாம் இருக்காது. அப்படியே வந்தீங்கன்னா ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோடு இயர் அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை அப்படியே டச் பண்ணுங்க. டச் பண்ணால் ஒரு பதினஞ்சு செகண்ட் அங்கேயே வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். டைமரோட பதினஞ்சு பதினாலு பதிமூணு பதினஞ்சு செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். அப்படியே டவுன்லோட் பண்ண கையோடு படித்து ஒரு இன்ட் எழுதி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் டவுன்லோட் பண்ணிட்டு நாளைக்கு பார்த்துக்கலாம்னு விட்டிங்கன்னா அவ்வளோதான் படிக்க மாட்டீங்க. சரிங்களா? ஸோ ஒரு சூப்பரான நோட்ஸ் கிடைக்கும் போது எப்போ நீங்கள் டவுன்லோட் பண்ணுறீங்களோ அப்பயே படித்து ஒரு பேப்பரில் என்னென்ன இம்பார்ட்டன்ட், இப்போ நான் கொடுத்ததே பத்து பக்கம், நீங்கள் எதுனா அஞ்சு பக்கம் தான். ஏன்னா இதில் இந்த கொஷின்லாம் தாங்க நிறைய இருக்குது. சரிங்களா? நீங்கள் உக்காந்து ஆப்ஷனோட எழுத போகிறீங்க அப்படிலாம் கிடையாது. முக்கியமான இன்ட்டு எழுதி வச்சுன்னா ஒரு அஞ்சு பக்கம் எழுதி வச்சிடலாம். நல்லா யோசித்து பாருங்க, அஞ்சு பக்கம் எழுதி வச்சுட்டா ரெண்டு கொஷின். அடடா சூப்பர் நோட்ஸ் இல்லை, ரைட்டு. எழுதுருவீங்களா? எழுதுருங்க. நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி சூப்பரான ஒரு நோட்ஸோட உங்களை சந்திக்கிறேன். Bye brother and sister.